இந்த காணொளி யாரையும் புண்படுத்தும் நோக்கம் மற்றும் குறிப்பென அல்ல. செய்தியை சுவாரஸ்யமாக தரும் நோக்கம் ஒன்றே.
ஆஹா, அருமையான நியூஸ் கிடைச்சிருக்கு. இதை எப்படியாவது எடிட்டர்கிட்ட கொடுத்து நல்ல பேர் வாங்கி நாளைக்கு ஹெட்லைன் பேப்பர்ல இந்த நியூஸை வர வச்சு ப்ரொமோஷன் வாங்கிட வேண்டியதான். இணைய ஆசிரியர் செம்பி கேட்கும்போது எவ்வளவு கெத்தா இருக்கு. கூப்பிடுவாங்க. ஐயோ, அந்த ஆள் நம்பர் வேற எங்க இருக்குன்னு தெரியலையே, வேற அவசரத்துக்கு கிடைக்காது.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்த.
எட்ரா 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 போன் எட்ரா, ஏ சொட்டா தலையா போன் எட்ரா. வணக்கம் சார், வணக்கம் சார், வணக்கம் சார். ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். ஒரு அருமையான நியூஸ் எடுத்து வந்திருக்கேன் சார். ஆமா சார், நாளைக்கு ஹெட்லைன்ஸ்லேயே போடலாம் சார். நம்ம பேப்பர் நல்லா சூப்பர் சேல்ஸ் இருக்கு சார், பிச்சுக்கிட்டு போகுது சார். சொல்றேன் சொல்றேன் சார். சார், நம்ம மூன்றாவது கலைஞர் இருக்கார்ல சார். ஆமா சார், நாலாவது பெரியார் சார். அப்படி போடுங்க சார், அப்பதான் கெத்தா இருக்கும் சார். ஆமா, நம்ம சின்னவர் தான் சார். அவர் வந்து நம்ம IPS கூப்பிட்டு பேசியிருக்காரு சார். ஆமா சார், என்ன சொல்லியிருக்காருன்னா சார், சீமானை வந்து நீ என்ன அளவு, சீமானுக்கு வந்து நீ 2 வருஷத்துக்கு மேல, அதாவது தேர்தலே நிக்க முடியாத அளவுக்கு தண்டனை மட்டும் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டோட அடுத்த டிஜிபி நீ தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். ஆமா சார், நம்ம தகுந்த வட்டாரத்துல இருந்து வந்த தகவல் தான் சார். சார், சின்னவர் நினைச்சா கொடுக்க முடியாதா சார் டிஜிபி பதவி? ஏ சார், நம்ம தான் சார் கார் ரேஸை பத்தி ஒரு பெரிய ஆர்டிகல் போட்டோம்ல சார், அது எதுக்காக நடத்தினா என்ன நடத்தினாருன்னு. அப்புறம் டிஜிபி போஸ்ட்லாம் சின்னவருக்கு டிஜிபி சார். ஆமா சார். சார், ரசிகர் மன்ற தலைவரையே வந்து மந்திரி ஆக்குனவரு, இதை செய்ய மாட்டாரா சார்? ஆமா சார், ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு சார். ஆமா சார். அது மட்டும் இல்லாம சார், நீ எந்த அளவுக்கு வந்து சீமானை டேமேஜ் பண்றியோ அந்த அளவுக்கு வந்து உனக்கு சலுகையில பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு சார். நீ ஒருவேளை ரிட்டையர் ஆயிட்டு வந்தீங்கன்னா, ஆமா சார், நீ ரிட்டையர் ஆயிட்டு வந்தீங்கன்னா உனக்கு மந்திரி பதவியே நான் வந்து வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காரா சார். சூப்பர் தகவல் சார். ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். சார், ஹெட்லைன்ல போடுங்க சார், செம்மையா இருக்குங்க சார். அதுவும் சீமானை பத்தி இப்பெல்லாம் போட்டாலே பரபரப்பா விற்கிது சார். ஆமா சார். அதனால சார் அவர் IPS வேலையை விட முக்கியமா வந்து இந்த சீமானை வந்து டேமேஜ் பண்ற வேலையை தான் இனிமேல் முக்கியமா செய்ய போறாராம் சார். ஆமா சார், நம்ம IPS sir. ஆமா சார், ஆமா சார், தகவல் உறுதியா வந்திருக்கு சார். நன்றி சார், நன்றி சார், நன்றி சார். சார் சார் சார், அப்படியே நம்ம ப்ரமோஷன் கொஞ்சம். சரி சார், ஓகே சார். நாளைக்கா சார்? நாளைக்கு வேற நியூஸ் இருக்கு சார். ஆமா சார், பாதி தான் சார் கிடைச்சிருக்கு, முழுசா நாளைக்கு சொல்றேன் சார்.
அது வந்து சார், இந்த செல்போன் எல்லாம் ஆட்டையை போட்டு அதுல இருக்க ஆடியோ எல்லாம் வந்து புரோக்கருங்களுக்கு விற்கிற ஒரு கதை இருக்கு சார். இல்ல சார், கதை இல்லை சார், உண்மைதான் சார், உண்மைதான் சார். ஆமா சார், அது ஃபுல் டீட்டெயில் கலெக்ட் பண்ணாதான் இப்ப போயிட்டு இருக்கு சார். ஆமா சார், நாளைக்கு அந்த ஆடியோ திருடி புரோக்கருங்கெல்லாம் கொடுக்குற அந்த நியூஸ் நான் சொல்றேன் சார். அதை நாளைக்கு ஹெட்லைன் போடலாம் sir. Sorry sir, sorry sir, நாளான்னைக்கு headline போட்டுடலாம் சார். ஆமா சார், இப்போ இன்னைக்கு சொன்னதை வந்து நாளைக்கு போட்டிருக்கு சார். ஆமா சார், நான் நாளைக்கு சொல்றதை நாளான்னைக்கு ஹெட்லைன்ல போட்டுருங்க சார். ஆமா சார், ஆமா சார். என்ன சார் பண்றது, இப்பெல்லாம் வந்து சீமானை பத்தி போட்டாதான் சார் பரபரப்பாகுது. சீமான் தரப்புலையா சார்? சார் அவங்க வந்து சார், அவரு வந்து சீமான் வந்து இந்த பிரச்சனை லெஃப்ட் ஹேண்ட்ல தான் டீல் பண்றாரா சார்? ஆமா சார், இந்த பல பிரச்சனை வந்தது இல்ல சார் சீமானுக்கு இதுக்கு முன்னாடி, அதெல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து விளம்பரமா தான் வந்திருக்குதா சார், விளம்பரமா தான் அது பயன்பட்டு இருக்குதான். அதனால வந்து அவங்க வந்து லெஃப்ட் ஹேண்ட்ல தான் சார் டீல் பண்றாங்க. பெருசாலாம் அதெல்லாம் ஒன்றும் பெருசுபடுத்திக்கிட்டே இல்லை சார். ஆமா சார், நான் கூட பேசினேன் உங்க கட்சியில ஒருத்தர்கிட்ட, உங்க நெருங்கிய வட்டாரத்துல. நான் மோடியவே பார்த்தாச்சு, ஜெயலலிதாவே பார்த்தாச்சு, கருணாநிதியே பார்த்தாச்சு, இதெல்லாம் நாங்க வந்து இப்ப எங்க தம்பிகளே பாத்துக்குவாங்கன்னு அவர் அண்ணன் சொல்றாரா சார். ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். சார் என் கடமையை தானே சார் செஞ்சேன் சார். ஆமா சார், போட்டு விட்டுருங்க சார். சார் மறக்காம நம்ம ப்ரொமோஷன் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்க சார். ஆமா சார், இணையாசிரியர் சார். ஆமா சார், நன்றி சார், நன்றி சார். நியூஸை மட்டும் நல்லா கேட்கறான், ஹெட்லைன்ல போடுறான், இவன் நல்ல பேர் வாங்கிக்கிறான். நம்ம ப்ரொமோஷன்னா மட்டும் அப்படியே டாபிக்கை மாத்துறான். சொட்டை, ஏ சொட்டை, உனக்கு அடிக்கண்டா ஒரு நாள் மொட்டை. ஓ, மொட்டை முடியல, மொட்டை அடிக்க முடியாதோ? இந்த ஆளுகிட்ட பேசி பேசி நம்ம லூஸ் ஆயிருவோம் போல. சரி, ஏதோ ஒண்ணு பண்ணுவோம்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் மறக்காம லைக் போட்டுடுங்க.